ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மதுரையில் இன்று மற்றும் நாளை ட்ரோன்கள் பறக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உத்தரவு பிறப்பித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவதற்காக இன்று இரவு மதுரை வருகிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. பாஜக உயர்மட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தும் அமித்ஷா கூட்டணி தலைவர்களையும் சந்திப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டிய நிலையில் பாஜகவும் மதுரையை முன்னிலைப்படுத்துகிறது. தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவரான நயினார் நாகேந்திரன் தென் மாவட்டங்களில் தனி கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த மக்களவைத் தேர்தலில் மதுரை, தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்தது பாஜக. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கும் நிலையில் அமித்ஷாவின் மதுரை வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அமித்ஷா வருகையை முன்னிட்டு இன்று மற்றும் நாளை ட்ரோன்கள் பறக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். தடையை மீறி ட்ரோன்கள் பறக்க விடுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.